ஹாய், ஹலோ, வணக்கம். Sonia win குரல்ல இருந்து நான் உங்க Sonia. நம்ம இன்னைக்கு Nandi புராணத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆமாங்க, you heard it right. Shivan கோயிலெல்லாம் Shivan க்கு எதிர்க்க இருப்பார்ல Nandi, Nandi பகவான், Nandi தேவர், அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். Nandi தேவர் வந்து கைலாயத்தோட காவல்காரன்னும் கைலாயத்தோட மேனேஜர்னும் ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா கணங்களுக்கெல்லாம் மூத்தவர்னு சொல்லப்படுது. சிலாத முனிவர் அப்படின்னு ஒரு பெரிய முனிவர், அவர் கடுமையாக தவம் செய்கிறாரு. எனக்கு வந்து அழிவு இல்லாமல் Shivan ஓட ஆசீர்வாதத்தோட ஒரு குழந்தை வேணும்னு அவருக்கு Nandi பகவான் வந்து மகனாக பிறக்கிறாரு. இன்னொரு கதையில வந்து அசுரர்களும் தேவர்களும் பிரபஞ்ச பெருங்கடலை வந்து உலுக்கிறாங்க. அப்போ அதுலேருந்து வெள்ளை காளை அந்த மாதிரி பல தெய்வங்கள் வெளியே வந்ததாகவும் அதில் Nandi பகவானும் வந்ததாகவும் அதனால தான் Shivan வந்து அவரை வாகனமாக வச்சுக்கிட்டதாகவும் ஒரு Puranam சொல்லுது. சிவபுராணத்தில் Nandi தேவர் கைலாச வாயிலோட காவலன், கணங்களோட தலைவர், அண்ட் இந்த உலகத்துல எதையும் கண்டிக்கவும் தண்டிக்கவும் அதிகாரம் Shivan ஏ கொடுத்திருக்கிற ஒரு உப தெய்வமாவே அவர் பார்க்கப்படுறாரு. இவரை வந்து கைலாச காவல் தெய்வமே அப்படின்னு தான் சில பாடல்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, பெரும்புரை பாடல்கள்ல. அப்புறம் நிறைய புராண நூல்கள்லையும் Nandhidevar ஐ ரெஃபர் பண்ணும்போது கைலாச காவலன் வாயிலாக அப்படின்னு தான் சொல்லி குறிப்பிடுவாங்க. இன்ஃபேக்ட் நிறைய பதிவுகளில் வந்து தேவர்கள் டைரக்டாக போய் Shivan ஐ ரீச் பண்ண மாட்டாங்களாம். Nandi தேவர்கிட்ட தான் அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா அந்த ப்ராப்ளம்ஸ் அதெல்லாம் வந்து Nandi தேவர்கிட்ட சொல்லி, Nandi தேவர் டைம் பார்த்து எப்போ சொல்லணும் எப்படி சொல்லணுன்றதை பார்த்து Shivan கிட்ட கன்வே பண்ணுவாங்களாம். பாஸ் இருக்காங்க, அந்த பாஸுக்கிட்ட நமக்கு ஏதாவது வேலை ஆகணும்னா உடனே செக்ரட்டரியை அப்ரோச் பண்ணுவோம். செக்ரட்டரி பாஸோட மைண்ட் செட்டு, மூடு அதெல்லாம் பார்த்து எப்போ சொல்லணும்னு அதை சொல்லி அந்த வேலையை முடிச்சு கொடுப்பாங்க இல்லையா? அந்த பர்டிகுலர் ரோல் தான் Nandi தேவர் பண்ணதாக சொல்லப்படுது. அதனாலே நம்ம நிறைய சவுத் கோயில்களில் வந்து அந்த பழக்கம் இன்னமும் இருக்குது. அதாவது Nandi யோட லெஃப்ட் காதில் நம்ம பிரார்த்தனையை சொல்லுவோம். அது நத்திங் பட் வரலாற்று பதிவுலேயே அது இருக்குது. கைலாசத்தில் இருந்த ஒரு ப்ராசஸை நம்ம இப்போ வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுறோம். Nandi காதில் நம்ம பிரார்த்தனையை சொல்லிட்டா Nandi சமயம் பார்த்து Shivan கிட்ட சொல்லி நம்ம பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வச்சிருவாங்கன்றது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லை, சைவ சமய நூல்களில் என்னவா குறிப்பிட்டிருக்காங்கன்னா அவரை முதல் குருவாக குறிப்பிட்டிருக்காங்க, அவரை ஒரு சித்தராகவும் குறிப்பிட்டிருக்காங்க. அதனால தான் ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா Shivan ஐ நோக்கி பணிவாக அமர்ந்தபடி அவரோட சிலையை அமைச்சிருப்பாங்க.
சில கோயில்களில் மேல் நோக்கி பார்த்த மாதிரியும் இருக்கும். அதுக்கு அந்த தல வரலாறு என்னவோ அதை படித்தா நமக்கு புரியும். பிரதோஷ காலத்தில் Nandi யை வணங்குறது ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் எக்ஸ்ட்ரா பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும்னு நம்பப்படுது. நார்மலாகவே நம்ம Shivan கோயிலில் என்ட்ரி ஆகும்போது முதல்ல Nandi யை வணங்கிட்டு அதுக்கப்புறம் Shivan எல்லாம் கும்பிட்டு எல்லாம் முடித்து திரும்பி வரும்போதும் Nandi யை வணங்கிட்டு வரணுங்கிறது தான் வழிபாட்டு விதிகளில் இருக்குது. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் கோயிலுக்கு போகும்போது Nandi பகவானை பார்க்கும்போது நான் சொன்ன இந்த பதிவு, இந்த நாலேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓம் நம சிவாய.